Putlur Amman கோயில். இந்த கோயிலுக்கு ரெண்டு கதை சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் சிவனும் பார்வதியும் பூமிக்கு வந்தப்போ Parvathi Devi வந்துட்டு தண்ணி தவிக்குது போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சிவன் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அவர் எடுத்துட்டு வர்றதுக்குள்ளேயே நல்லா மழை பெஞ்சு வெள்ளம் வந்து மணல் மேடு வந்துட்டு அம்மனை மூடிருச்சு. அங்கவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அம்மவே இருந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க.
அங்க இன்னொரு பா
இன்னொரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா, Parvathi Devi வந்துட்டு சிவன் கிட்ட மக்களோட வேதனையை வந்துட்டு நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்த நேரத்தில் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப பிரெக்னென்ட் வலி தாங்க முடியாம அழுது கதறி இருக்கா. அந்த இடத்துல அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக சுயம்பு பீடமா வந்துட்டு Parvathi Devi உருவாயிருக்காங்களாம். Parvathi தேவியோட அருளால அந்த பொண்ணுக்கு வலியெல்லாம் குறைஞ்சு நல்ல சுகப்பிரசவம் அடைஞ்சிருக்கு. அப்போ சிவன் தான் இந்த பூமியில இருக்க பொண்ணுங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் இந்த புட்லூருக்கு வந்து உன்னை வேண்டிக்கிட்டா, மனசார வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு நீ நடத்தி கொடுன்னு சொல்லியிருக்காராமா.
அப்போ இருந்து இப்போ வர குழந்தை இல்லையா புட்லூர் போங்க, கல்யாணம் ஆகணுமா புட்லூர் போங்க, உடம்புல என்ன பிரச்சனைனாலும் புட்லூர் போங்கன்ட்டு அங்கே எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. எல்லாமே அம்மன் நிவர்த்தியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. புட்லூர்லேயே ஜங்ஷனும் இருக்குது. சென்னை சென்ட்ரல்ல இருந்து, ஆவடியிலேருந்து, திருநின்ற ஊர்ல இருந்தெல்லாம் ஜங்ஷனுக்கு, புட்லூர் ஜங்ஷனுக்கு ரீச் பண்ணிக்கலாம். ஜங்ஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் கோயில் இருக்குது. ஆனால் ஷேர் ஆட்டோ நிப்பாட்டியிருக்காங்க, கொஞ்சம் வயசானவங்க நடக்க முடியாதவங்க நடக்கிறதுக்காக. வெறும் 700 மீட்டர்ஸ்லேயே கோயில் இருக்குது. கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க 2 எலுமிச்சம்பழத்தோட தாலிக்கயிறும் கொண்டு போயிட்டு அம்மன் கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வெளியே வந்து நல்லா பிடிச்ச மாப்பிள்ளை வேணும்னு வெளியே இருக்க மரத்தில் கட்டிட்டு போகிறாங்க. குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தில் திஷ்டி சுற்றி போட்டுட்டு மற்ற 2 எலுமிச்சம்பழத்தை அம்மன் கிட்ட வச்சு எடுத்துகிட்டு போய் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே அதை தோல், எலுமிச்சம்பழம் கொட்டை இது எதையுமே தவிர்க்காமல் முழுசாக அப்படியே சாப்பிட சொல்கிறாங்க. அப்படி பண்ணிட்டா 48 நாளுக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை தங்கிடும்ன்றது நம்பிக்கை. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு நடந்து 5வது மாதம் வளைகாப்பு அம்மனை சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்து இங்கவே போட்டுக்கிறாங்க. எல்லாமே ஜட அலங்காரம், மாலை, 5 வகை சாப்பாடு எல்லாமே அந்த பொண்ணுக்கும் ஒன்று அம்மனுக்கும் ஒன்றுன்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. நாங்கள் போயிருக்கிறப்போ எடைக்கு எடை ஒரு குழந்தைக்கு ஈக்குவலாக வாழைத்தாறு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாங்க போல். அதாவது எனக்கு சந்தோஷம் கொடுத்த அம்மனுக்கு நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானாக முன் வந்து பண்ணுறாங்க. என்ன தீராத நோயாக இருந்தால் கூட இந்த அம்மன் வந்துட்டு நல்ல பலனை தான் கொடுக்குறாங்க. என்ன பிரச்சனைனாலும் வந்து இந்த அம்மன் கிட்ட சொல்லிட்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடத்தி கொடுப்பாங்க. ஈர துணியோட கோயிலை சுற்றுறது வழக்கம். அதனால வந்துட்டு பக்கத்துலேயே பாத்ரூம் வச்சுருக்காங்க. அங்கே டேப் வந்துட்டு குளிக்கிற ஹைட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு தனியாக ரெஸ்ட் ரூமும் இருந்தது. மத்தியானம் 1 to 2 நட சாத்துறாங்க. அதுக்கேற்ற மாதிரி போயிருங்க. ஏன்னா கோயில் மூடலை, ஆனால் உள்ளுக்க வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. க்யூவில் வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம், ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ரஷ்ஷாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. Thank you.